அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று லைவ் நல்லாவே போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் வியூஸ் வந்திருந்தாங்க. அதில் வந்து ஒரு 70-80 கமெண்ட்ஸ் வந்திருந்தது. நல்லா இருந்தது. அதில் ஒரு சிலர் மட்டும் என்னவோ ரொம்ப அதிகமாக பேசின மாதிரி இருந்தது. காரணம் வந்து ஒரு முறை கமெண்ட் பண்ண சொன்னால் 20-30 முறை கமெண்ட் பண்ணிவிட்டு ரொம்பவே வெறுப்பேற்றின மாதிரி இருந்தது. அதனால் அந்த பதிவுக்கு பதில் சொல்லலை. இப்போது லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ லைவ் வந்துட்டு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற பலன் சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதிவுலலாம் கமெண்ட் பண்ணக்கூடாது. அந்த லைவ்ல வந்து பதில் சொல்லி கேட்கறது தான் எனக்கு உதவியாக இருக்கும். அங்கே தான் வந்து நான் பலன் சொல்ல முடியும். இப்போது தேதி பார்த்தீங்கன்னா 29/6/2025 விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா காலையில் 9:10-15 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மகன் நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:34 வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு மரண யோகம் இருக்குது. இப்போது இன்றைக்கி காலையில் சதுர்த்தி திதி இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் காலையில் 5:45க்கும் சூரியன் மறைவு மாலை 6:38க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 3:15 முதல் 4:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. பகல் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் மாலை 5:02 மணியில் 5:02லேருந்து 6:39 வரைக்கும் இருக்குது. 4:30 ராகு காலம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 5:02லேருந்து 6:39 வரை இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 12:12லேருந்து 1:49 வரைக்கும் இருக்குது. குளிகை மாலை 3:25லேருந்து 5:02 வரை இருக்குது. இப்போது மக நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நட்சத்திரம் தான். எல்லா விஷயமும் செய்யலாம். அதே மாதிரி பஞ்சமி திதியும் நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்கிற ஒரு திதி தான். ஆனால் யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமாக இருக்கிறதுனால சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு நஷ்டம், மிதுன ராசிக்கு நன்று, கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு நம்பிக்கை, கன்னி ராசிக்கு ஆர்வம், துலாம் ராசிக்கு ஆதரவு, விருச்சிக ராசிக்கு லாபம், தனுஷ் ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு மகிழ்ச்சி, கும்ப ராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு தனித்துவம். இது எல்லாமே ஒற்றை வார்த்தை ராசி பலன் கிரக நிலைகளை வச்சு ஒரு வார்த்தையில் சொல்லுது. விரிவான ராசி பலன் தான் நம்ம பார்க்கறது நல்லது. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு நாள கொஞ்சம் சிறப்பாவோ, இல்ல வந்து நார்மலா கொண்டு போகணும்னா, எல்லா விஷயத்தையும் சூழ்நிலைகளையும் லேசா எடுத்துட்டு போறதும், உங்கள நீங்களே கலகலப்பாகவும், நகைச்சுவையாகவும் வச்சுக்கிட்டா தான் நல்லது. இல்லன்னா தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பேசும்போது வார்த்தைகள ரொம்பவே கவனமா பார்த்து பேசுறது நல்லது. உங்களுக்கு பிடிக்காத சூழ்நிலைய தவிர்த்துட்டு ஒதுங்கி போயிட்டீங்கன்னா நல்லது. யார் கூடயும் அதிகமா பேச்சு வச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு வந்து தேவையில்லாத வார்த்தைகளால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பயணங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அது மூலியமா வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கூட கூட பொறந்தவங்க ஒரு சிலருக்கு உதவியா இருக்கிற மாதிரி இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் வழியில கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறையும். வியாபாரத்துல கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலையில கொஞ்சம் பணி சுமை அதிகமா தான் இருக்கு. தொழில்லயும் சரி, வேலையிலயும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. செய்ற காரியங்கள்லயும் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நாள கொண்டு போக உதவியா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கோவப்படாம பொறுமையா, நிதானமா கொண்டு போனீங்கன்னா நல்லது. நட்பா தொணக்கூட பேசி பழகுறது நல்லது. அது மூலியமா அவங்களோட புரிதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அன்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்கு. தேவையில்லாத வாக்குவாதங்கள தவிர்க்கிறது முயற்சி செய்றது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்கான செலவுகள் இன்னைக்கு அதிகரிச்சு இருக்கிற மாதிரி இருக்கு. தேவையில்லாத வீண் செலவுகள் காண இருக்கிறது. இது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். மத்த அளவுக்கு செலவுகள் அதிகமா இல்லாம, பண இழப்பு இல்லாம, பணத்த கவனமா கையாள்றது நல்லது. ஆரோக்கியத்தில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. தோள்கள்ல, கை, கால்கள்ல வலி ஏற்பட வாய்ப்புண்டு. அடுத்த ராசி ரிஷபராசி. உங்களுக்கு பசங்களால சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில உள்ளவங்கள அனுசரிச்சு போறது நல்லது. வேலையிலயும், தொழிலையும் கீழ வேலை செய்றவங்கள கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அப்படி இருந்தால் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு. வெளியூர் பயணம் போக வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால சின்ன சின்ன அனுகூலங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கு. நாள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி மகிழ்ச்சியா இல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமா எதிர்பார்க்காம இருந்தாலே போதும். எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கு. வளர்ச்சிக்கான பலன்கள் கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இருக்கு. நாள பொறுத்தளவுக்கு கவனமா கையாள வேண்டிய சூழ்நிலைகள் தான் நிறையவே இருக்கு. நிதானம், பொறுமை, பண இழப்பு ஏற்படாம பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகள்லயும் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலையில பணி சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில்லயும் கொஞ்சம் கவனமா பணிகள கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவே கவனம். வே உங்களோட செயல்களை, வேலைகளை திட்டமிட்டு அதுபடி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டியே பிளான் பண்ணாமல் செய்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வாழ்க்கையில் ரொம்பவே நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணக்கூட முடிஞ்சால் மேன்மையாக பேசி பழகிறது நல்லது. அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அது புரிதல் ஏற்படுத்துறதுக்கும் அந்யோன்யம் அதிகமாகிறதுக்கும் உதவியாக இருக்கும். முடிஞ்சால் பிரச்சனைகள் எல்லாம் துணை மேலே திணிக்காமல் உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு பணம் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகளை சமாளிக்கிறது ரொம்பவே கடினமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மூட்டு வலி இல்லைன்னா அம்மாவுக்கு மூட்டு வலி இல்லைன்னா கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்த ராசி மிதுன ராசி. உங்களுக்கு சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நிறைஞ்சிருக்கும். சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது. செய்கிற விஷயங்கள் காரியங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாகவும், உங்ககிட்ட நல்ல ஒரு இனிமையான மற்றும் வசீகரமான பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய நபர் அறிமுகம் தொழிலில் லாபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட வெளியூர் பயணமோ வெளியில் பயணமோ செல்ல வாய்ப்புகள் உருவாகும். பெண்கள் அவங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவாங்க. நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. பசங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் திறமையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளாக கொண்டு போகலாம். செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி துணக்கூட நேர்மையாக நல்ல ஒரு பாசமாக அன்பாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. துணையை மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அமையும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கையிலேயே இருக்கிறது அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பணத்தை பயனுள்ள வகையிலையும் குடும்ப சந்தோஷத்துக்காகவும் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்புகள் பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக அமையும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டங்கள் நிறைகிற மாதிரி தான் இருக்குது. காரணம் குடும்ப பொறுப்பு, பயணங்கள் இருக்குது, அலைச்சல் ஏற்படும். வாகனத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் உள்ளவங்களோட விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது. அது பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை வாழ்வில் சின்ன சின்ன மாற்றங்களை நல்லதாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை கொஞ்சம் அவசியமாக தேவைப்படுது. பாட்டு கேட்கறது மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்சால் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக அலட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டியதாக இருக்குது. தேவையில்லாத அடுத்தவங்களோட வேலைகளையும் நீங்களே சேர்த்து செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கூடவோ இல்லைனா வந்து கீழே வேலை செய்கிறவங்களுக்கு கூடவோ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்க வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டாமல் அமைதியாக பொறுமையாக நட்போட பழகிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏதாவது வரா மாதிரி இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி நாளில் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண அளவு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வரவை விட அதிக செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இல்லை. நிதி வளர்ச்சிக்கும் வாய்ப்புகள் இல்லை. பண இழப்பை தடுக்கிறதுக்கு சிறந்த முறையில் பணத்தை திட்டமிடுறதும் செலவுகளை திட்டமிடுறதும் பணத்தை கையாளுறதும் நல்லது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்கும். ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் ரொம்பவே கவனம். அடுத்த ராசி சிம்ம ராசி. உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் சந்தோஷம் இருந்தாலும் பதட்டமும் இருக்கத்தான் செய்து. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷமும் தரும், செலவுகளும் தர மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா பயணங்களில் கொஞ்சம் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அசையா சொத்துக்களால் கொஞ்சம் அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்பும் இருக்குது, விரயமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பொருட்கள் வாங்குறதுல ரொம்பவே கவனம். உங்களுக்கு சில இலக்குகளை அடைய புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட செயல்களை புதுசாக ஏதாவது யுக்தியோட மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஏனோ தானோன்னு எதையும் செய்யாதீங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்தீங்கன்னா நல்லது. அமைதியாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் இன்றைக்கி பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. திறமையாக செயலாற்ற வேண்டியதாக இருக்கும். அதுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. நாளை கொஞ்சம் அலட்டிக்காமல் உங்களோட வேலைகளை கவனமாக தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நட்போட பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் புரிதல் கொஞ்சம் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ எரிச்சலையோ அவங்க கிட்ட காட்டாமல் இருக்கிறதும், சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக முன்னாடி சொன்ன மாதிரி உறவினர்கள் வந்து போகிறதும், அதே மாதிரி சில தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதும் செலவை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. கவனமாக பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கண்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல்வலி ஏற்படும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. பண விஷயத்தில் பற்றாக்குறை இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களால கொஞ்சம் வீட்டில் அமைதி குறையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இல்லை. அதிகமாக யோசிக்காதீங்க, உங்களை பாதிக்கும் அது. அதே மாதிரி குழப்பிக்காமல் நாளை வந்து தெளிவாக பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. நாளை வந்து கொஞ்சம் நல்ல பலன்கள் அடையணுன்னா அது எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு நாளை பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நல்லது. கொஞ்சம் முன்கோபத்தையும் குறைச்சிக்குங்க. அதனால் பிரச்சனைகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவை. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வச்சுக்கிறது நல்லது. வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலையும் கொஞ்சம் நல்லா ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணக்கு வழக்குகள்லையும் கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் கவனம். தவறுகளோ இல்லைன்னா பொறுப்புகள்னால இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடு ஏதாவது ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணைக்கு புரிகிற மாதிரி பொறுமையாக எடுத்து சொன்னீங்கன்னா நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது தொழிலையாக இருந்தாலும் சரி, வேலையிலையாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலையும் எல்லா விஷயத்துலையும் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடற்பயிற்சி இல்லைன்னா யோகா செய்கிறது கொஞ்சம் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவியாக இருக்கும். இருமல் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு சுப செலவுகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே காரணம் வந்து கையில் பணம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பெண்களோட நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறத்துக்கும் உங்களோட வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது.
நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாகவே தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான அணுகுமுறை மூலிமா உங்களோட விருப்பங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக்குவீங்க. புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. நட்பு வட்டாரம் கொஞ்சம் விரிவடையும். அதன் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் உண்டு. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்களும் நல்ல ஒரு குடும்பத்தில் சந்தோஷங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு, தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பொறுப்பை சிறப்பாக வகிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட அவங்கள சிறப்பாக வழிநடத்தி நல்ல ஒரு பலன் தர விதமாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியாகவே வேலைகளும் தொழிலும் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட துணைக்கு அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு பணத்தையும் பரிசையும் வாரி வழங்குற மாதிரி இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளை கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவை விட அதிகமாகவே பணப்பழக்கம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தகுந்த முதலீட்டு முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. சேமிக்கவும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஆற்றலும் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. துலாம் ராசிக்கு மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு தொழிலும் வியாபாரமும் அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் தொழிலுக்காக எடுக்கிற எல்லா முயற்சியும் நல்ல ஒரு வெற்றி தர மாதிரி இருக்குது. பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். குடும்ப தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட இருந்த பகை விலகி ஒற்றுமை கூடுற மாதிரி இருக்குது. பழைய நண்பர்களை சந்திக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி நல்லா கொஞ்சம் பரந்த ப்ராட் மைண்டடோடு இருப்பீங்க. அதனால் உங்களோட லட்சியத்தை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட நேர்மையான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா அசாத்தியமான வெற்றியை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. ஆன்மீகம் மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுறது மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஆறுதலும் உங்களுக்கு திருப்தியும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோடு இருப்பீங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்றதுக்கும் செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி தெரியுது. வேலையிலையும் செய்கிற செயல்கள் காரியங்களில் மகிழ்ச்சியாகவே உங்களோட நாளை கொண்டு போகலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க மகிழ்ச்சி அடைகிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து நாளை வந்து இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும், சந்தோஷங்கள் நிறைஞ்ச மகிழ்ச்சியான நாளாக தான் மறக்க முடியாத நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமையான பணிக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் நிறையவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாள். பணமும் செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் விருச்சிக ராசிக்கு உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வரவு இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக சொன்னோன்னா பசங்களால் செலவுகள், இல்லைன்னா சுப செலவுகளால் கையிருப்பு குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை, தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா ஒரு சில அனுகூலங்கள் உங்களுக்கு தானாக நடக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனைகளையும் கடினமான சூழ்நிலைகளையும் கையாள முடியும். அதிக அளவில் யோசிக்காமல் நாளை கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எண்ணங்கள் கொஞ்சம் தெளிவாக, நிதானமாக, பொறுமையாக இருந்ததுன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமாக உழைக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைக்கும் உங்களோட செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னா கடின முயற்சி தேவை. சில வேலைகளை முடிக்க முடியாமல் போகிறதுக்கும் நாளை தள்ளி போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு நேரத்தில் முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைனா வேலை பளு அடுத்த 2-3 நாளுக்கு ரொம்பவே அதிகமாகிற மாதிரி இருக்குது. அது பதட்டத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மனசு விட்டு பேச வேண்டியது அவசியம். 2 பேரும் ஒருவருக்கொருவர் நல்லா உட்கார்ந்து பேசி மனசில் இருக்கிறத சொல்லி புரிதலை அதிகமாக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உறவோட மதிப்பை வந்து உணர்ந்து கொள்றதுக்கு உதவியாக நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனக்குறைவு இல்லாமல் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளால் பண விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக கவனம் தேவை. சாப்பாடு செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பல விஷயங்களை அதிகமாக யோசித்து நாளை குழப்பிக்காமல் கொண்டு போகிறது நல்லது. சுமூகமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க. எந்த விஷயத்தையும் செயல்களையும் திறமையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க பொறுமையை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும், வியாபாரத்தில் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பை கொடுக்காம இருக்கிறதும் நல்லது.
அதே போல் வெளியிலையும் அடுத்தவங்க கூட தெரியாதவங்க கூட கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதும் நல்லது. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்தில் முடிக்கிற வாய்ப்புகள் இல்லை. வேலை அதிகமாக இருக்குது, கவலைப்படாதீங்க. முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா அது நேரத்தில் முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில செயல்கள் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது. சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. கவனமாக உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படாதீங்க. துணைக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உறவை பராமரிக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்துக்கு வரவுக்கான வாய்ப்பே குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கையில் இருக்கிற சேமிப்பு குறையுது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க, கண்காணிங்க, சேமிப்பு கரையாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் சின்னதாக ஒவ்வாமை இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு புதுசாக பொலிவோட மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. செய்கிற விஷயங்கள் சுறுசுறுப்பாக எல்லா விஷயத்தையும் செய்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலிமா எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை அதிகமாக இருக்குது. சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு உற்சாகமும் மகிழ்ச்சியும் தாராளமாகவே இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் விழிப்புணர்வும் உங்களோட வளர்ச்சியை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாள் சில சில பல விஷயங்களுக்கு உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா திருமண சம்பந்தமான சுப காரியங்களில் அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குகிற யோகம் அதிகமாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச மகிழ்ச்சியான நாளாக தான் கும்பராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை செய்கிற சூழ்நிலைகள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மகிழ்ச்சியை ஈஸியாக வேலைகளை ஈஸியாக மகிழ்ச்சியாக ஜாலியாக செஞ்சு முடிப்பீங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா தன்னிச்சையாகவே எல்லா விஷயத்தையும் செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைக்கும் திறனுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பாராட்டுகளும் பேரும் நிறையவே இருக்குது. வளர்ச்சிக்கு உரிய நாளாக தான் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்வுகளை அன்பாக பாசமாக நல்லா பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக உறவு வலுப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் நல்ல ஒரு தேவையை விட அதிகமாகவே இருக்குது. வங்கியில் தேவையான பணத்தை சேமிக்கவும் நல்ல ஒரு முதலீடு செய்யறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. சந்தோஷம், மகிழ்ச்சி குறைவில்லாத நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் நாளை சிறப்பாகவே கொண்டு போக உதவியாக இருக்கும். அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு சுப செய்திகள் தானாக வந்து சேரும். மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் எல்லா விஷயத்துலையும் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே சுமூகமாக நடக்கும். புத்துணர்ச்சியோட நாளை கொண்டு போவீங்க. உங்ககிட்ட மங்களகரமான நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உறவினர்கள் வருகையும் சந்தோஷங்களும் ரெட்டிப்பாகும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. பெற்றோரோட அன்பும் ஆதரவும் நிறையவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொழிலில் புதிய முயற்சிகள் எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பலன்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் பின்விளைவுகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கும். உங்களோட வேலைகளையும் பொறுப்பாக திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளையும் நேரத்துக்கு முடிக்கிற மாதிரியும் சிறந்த திறனோடவும் நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை எல்லாமே செய்வீங்க. நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் துணையும் நீங்களும் ஒன்றா நண்பர்களோட திருமண விழாவோ இல்லை விருந்துகளோ கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. துணை கூட முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சீராகவே இருக்குது. எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்குது. அது ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிப்பு அதிகமாகிறதுக்கும் முதலீடு செய்யறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாகவே அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வர விருப்பம் இருக்கிறவங்க ராசியோ உங்களோட பிறந்த விவரங்களோ எதுவும் கமெண்ட் பண்ண வேண்டாம். லைவுன்னு மட்டும் கமெண்ட் பண்ணால் போதும். லைவ் வர்றதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி யாரும் வச்சுக்கல. அதனால் ஒரு சிலர் மட்டும் திரும்பி வந்து அவங்களே அதே கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் எரிச்சலை ஊட்டுத்தும். அதே மாதிரி புதுசாக வரவங்களும் சரி, ஒரு முறைக்கு பல முறை பதிவுகளை கமெண்ட் பண்ணிவிட்டு அதில் தேவையில்லாத பிரச்சனைகளும் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத வார்த்தைகளையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது பரவாயில்லை. அது அந்த மாதிரி 100ல் ஒருத்தங்க இருக்க தான் செய்வாங்க. நீங்கள் லைவில் வர விருப்பப்படுறீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் பெர்ஃபெக்டாக வரா மாதிரி வச்சுக்கிட்டு லைவுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அதுவும் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம்.